சில மனிதர்கள் நினைக்கிறார்கள் குடும்பத்தின் செல்வாக்கு மட்டும் போதும், அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்று. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி குடும்ப பலம், பணபலம், மீடியா பலம், மாநில பலம் இவை அனைத்தையும் மக்களின் பலம் வெல்லும்
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
என்று சொல்லி அதை செய்து காட்டி இலங்கை அதிபர் தேர்தலில் பெருவாரியான வாக்குகளை பெற்றுள்ளார் ஏ கே டி என்று அழைக்கப்படும் anura kumara dissanayake. கடந்த தேர்தலில் வெறும் மூன்று சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்ற ஏ கே டியால் இந்த தேர்தலில் எப்படி ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாசா ஆகியோரை பின்னுக்கு தள்ளி அதிபராக முடிந்தது? அப்படி என்ன செய்தார் இந்த ஏ கே டி? வாருங்கள் பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் கடும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. பதினாறு மணி நேரமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. எரிபொருள் தட்டுப்பாடு நிலவியது. உணவுக்கு கூட சில இடங்களில் பஞ்சம் ஏற்பட்டது. ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் வீதியில் இறங்கி போராடினர். அப்போது அந்த போராட்டத்தில் முதல் வரிசையில் நின்று மக்களுடன் போராடி இலங்கை அரசுடன் சண்டை செய்தவர்தான் இந்த anura kumara dissanayake. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையின் அனுராதபுரா மாவட்டத்தில் தம்புடேகம்மா என்னும் கிராமத்தில் பிறந்தவர்தான் திசநாயக்கா. தந்தை ஒரு கூலி தொழிலாளி, தாயோ இல்லத்தரசி. இப்படி எளிய குடும்பத்தில் பிறந்த ஏ கே டி சிறுவயதிலிருந்தே மார்க்சிய லெனினிஸ்ட் சித்தாந்தத்தால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். ஏ கே டி தம்புதேகம காமினி மகா வித்யாலயம் மற்றும் தம்புதேகம மத்திய கல்லூரியில் தனது கல்வியை பயின்றார். கல்லூரியில் சிறப்பாக படித்த அவர் பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வில் முதல் மாணவராக தேர்வானார். சிறுவயதிலிருந்தே ஜனதா விமுக்தி பெரமுன கட்சியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட ஏ கே டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கட்சியில் இணைந்தார். கட்சிக்குள் படிப்படியாக உயர்ந்த அவர் இரண்டாயிரமாவது ஆண்டு ஜே வி பி கட்சியின் தேசிய பட்டியலிலிருந்து எம்பியாக தேர்வானார். நாடாளுமன்றத்தை தொடர்ந்து இரண்டாயிரத்தி நான்கில் சுதந்திர கட்சியின் சார்பில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்ட ஏ கே டி பாராளுமன்றத்திற்கும் தேர்வானார். படிப்படியாக அவருடைய கிராஃப் உயர்ந்து கொண்டே போக இரண்டாயிரத்தி பதினான்கில் ஜே வி பி கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார் anura kumara dissanayake. பதவியேற்றதும் இரண்டு விஷயங்களை செய்தார் அவர். முதலாவதாக பிபிசி செய்தி நிறுவனத்திடம் பேசிய அவர், கடந்த காலத்தில் எங்கள் கட்சியால் ஏற்பட்ட வன்முறைக்கு மனம் திறந்து இலங்கை மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்றார். அடுத்ததாக, இலங்கையில் முக்கால் நூற்றாண்டாக இரு கட்சிகளே மாறி மாறி ஆட்சியை பிடித்து வந்த நிலையில் அரசியல் கட்டமைப்பிலேயே அடிப்படை மாற்றம் தேவை என்று முழங்கினார். இதையெல்லாம் முன்வைத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது இலங்கை அதிபர் தேர்தலில் ஏ கே டி போட்டியிட்ட போதும் வெறும் மூன்று சதவீத வாக்குகளை மட்டுமே அவரால் பெற முடிந்தது. அதனால் தன்னுடைய ஆட்டத்தை மாற்ற நினைத்து அதற்காக அவர் கையில் எடுத்த ஆயுதம்தான் ஊழல் எதிர்ப்பு. இலங்கை அரசியலில் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை ஊழல் கறை படிந்திருப்பதாகவும் இது நாட்டையே அழித்து வருவதாகவும் தொடர்ந்து மக்களிடம் கர்ஜித்தார் ஏ கே டி. தன்னை ஊழலுக்கு எதிரானவன் என்று ப்ரொஜெக்ட் செய்த ஏ கே டியின் இந்த தேர்தல் பிரச்சார ஃபார்முலா நல்ல பலனை கொடுத்தது. இளைஞர்கள் பெருமளவில் ஏ கே டி பக்கம் சாய்ந்தனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இலங்கை மக்கள் கடும் பொருளாதார சிக்கலில் நேரடியாக பாதிக்கப்பட்டனர். பதினாறு மணி நேரத்திற்கு மேலாக மின்வெட்டு, எரிபொருள் தட்டுப்பாடு, உணவு தட்டுப்பாடு, விலையேற்றம் என எல்லா விதமான சிக்கல்களையும் சந்தித்தனர். அப்போது சாதாரண மக்களுக்காக வீதியில் இறங்கி அவர்களுடன் தோள் நின்று போராடினார் ஏ கே டி. இந்நிலையில்தான் இலங்கை பொது தேர்தல் அறிவிப்பு வந்ததும் தேசிய மக்கள் சக்தி என்ற கூட்டமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக பொறுப்பேற்றார் இவர். இத்தகைய சூழலில்தான் வெளிவந்து கொண்டிருக்கும் இலங்கை அதிபர் தேர்தல் முடிவுகளில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறார் anura kumara dissanayake. இதில் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தி வரும் விஷயம் என்னவென்றால், இலங்கையின் தென்பகுதி மட்டுமில்லாமல் தமிழர்கள் வசிக்கும் பகுதிகளிலும் அனுரகுமாராவுக்கு அமோக ஆதரவு கிடைத்துள்ளது. இதன் மூலம் இளைஞர்கள், சிங்களர்கள், தமிழர்கள் என அனைத்து தரப்பினரும் முதல் முறையாக இலங்கையில் மாற்றம் வேண்டும் என்பதை நோக்கி தங்களுடைய வாக்குகளை செலுத்தியுள்ளனர் என்பது நிரூபணமாகியுள்ளது.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.